உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். எனக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லி வேண்டி காரிய சித்தி மாலையை காலையிலையும் சாயந்தரமும் சொல்ல சொல்லுங்கள். மாலாம்மா குழந்தை கிடைக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாலாம்மா வெளிநாட்டில் இருந்துலாம் கேட்குறாங்க, அவங்களுக்கு கோயிலுக்கு போகிற வழி தெரியல இல்லைங்கிறாங்க. அதனால் காலையிலையும் சாயந்தரமும் காரிய சித்தி மாலை சொல்ல சொல்லுங்கள். யூடியூப்பில் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கிட்டு சொ எனக்கு குழந்த வரம் கொடு பிள்ளையாரப்பா, நான் நாட்டுக்கு வந்ததும் உனக்கு நான் கை குளிர செய்கிறேன்னு வேண்டிக்கிட சொல்லுங்கள். இந்தியா வந்த நேரம் உண்டியலோ இல்லை பூஜையோ போடுங்க. அருகம்புல் மாலை சாத்தி வேஷ்டியை சாத்தி கொழுக்கட்டை பிரசாதம் போட்டு நான் பூசை போடுதேன். இப்போ நான் காரிய சித்தி மாலை சொல்லுதேன், எனக்கு குழந்தை வரம் கொடுன்னு கேளுங்க. காரியத்தை.